இந்த திராவிட மாடல் ஆட்சியில் சமூக ஆர்வலர்களுக்கு போதாத காலம் அப்படின்னு தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். கொலைகள், அவங்க மீதான தாக்குதல்கள், கனிம வள கொள்ளையை படம் பிடிக்க காட்டினா ஊடகவியலாளர்களுக்கும் அடி உத விழுவுது. சமூக ஆர்வலர்களாக யாராவது செயல்பட்டாங்கன்னா அவங்க மீதும் தாக்குதல் நடத்துகிறாங்கன்னு பார்க்குறோம். அப்படி திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய கலசப்பாக்கம் கடலாடியில் ஒருத்தர் வந்து பேர் ஜெகநாதன் பேர், அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அங்கே வந்து ஏரி மண்ணெலாம் திருடுறாங்க அப்படின்னு சொல்லி அப்பப்போ புகார் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய பஞ்சாயத்தில் நடக்கக்கூடிய முறைகேடுகளை தடுக்கிறாரு, அதை ஏற்று குரல் கொடுக்குறாரு. அதுவும் இல்லாமல் அங்கே வந்து ஒரு பதினெட்டு லட்சம் ரூபாய்க்கு வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டு மாதிரி நிழற்குடை, அது இவங்க கான்ட்ராக்டில் எப்படி நிழற்குடை கட்டுவாங்கன்னு நமக்கு தெரியும், அப்படி கட்ட இருந்திருக்காங்க. ஆனால் அந்த இடம் ஏற்கனவே வந்து சாலை விரிவாக்கத்தில் இருக்குது, அது இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. இனியாவது அந்த சாலை விரிவாக்கம் வந்தால் இந்த நிழற்குடையே வந்து இடித்து தான் தள்ள போகிறாங்க. இது எதுக்கு பதினெட்டு லட்ச ரூபா செலவு பண்ணி கணக்கு காட்டி நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க? வாட்ஸ்அப்பில் இந்த செய்தியை அவர் பரப்பியிருக்காரு. அதற்கு தண்டனையாக, அதுக்கு தண்டனையான திமுகவுடைய கோர்ட்டில் அவருக்கு ஒரு தண்டனையாக அங்கே இருக்கக்கூடிய முருகையன், அவர் வந்து திமுக ஒன்றிய பிரதிநிதி போல இருக்கு, அவர் ஏவி விட்டு திமுகவில் இருக்கிறவர் அங்கே ஒருத்தர் செங்கல் சூளை நடத்துகிறார். அவர் வந்து பச்சையப்பன் பேர், அவர் இவர் மீது தாக்குதல் நடத்தி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு. தொடர்ச்சியாக சமூக ஆர்வலர்கள் மீது இப்படிப்பட்ட தாக்குதல் நடக்கிறது, கொலைவெறி தாக்குதல் நடக்கிறது, இதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த புதுக்கோட்டையில் ஒரு பாய், அவர் பேர் என்ன, அவர் மேலே லாரி ஏற்றி அவரை கொண்டு வந்து பார்த்தோம் நம்ம. அதே மாதிரி இதே மாவட்டத்தில் பிஜேபியில் ஆன்மீக பிரிவு மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய விட்டல் விட்டல் குமார் கேவி குப்பத்தில்
விட்டல் குமார், கேவி குப்பத்தில் நடந்தது. நம்ம செய்திகள் சிந்தனைகள்லேயே ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் பேசியிருக்கிறோம். பாலகௌதமன், ஸ்ரீ அவங்க பிரியா அவங்க தலைமை
டிசம்பர் பதினாறாம் தேதி அவர் வந்து ரோட்ல அடிபட்டு ஓரமாக கிடக்காரு. அங்கே அவர் என்ன தகவல் தெரிவிக்கப்படுதுன்னா, ரத்த வெள்ளத்தில் அவர் ஆக்சிடென்ட்ல இதாயிருக்காரு அப்படின்னு சொல்லி தகவல் தெரிவிக்க தெரிவிக்கப்பட்டு அவர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவர் இறந்தும் போயிடுறாரு. டிசம்பர் பத்தொம்போதாம் தேதி இதை கண்டித்து அங்கே இருக்கக்கூடிய அந்த பகுதியை சார்ந்த பாஜகவின் மாநில, மாவட்ட மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் வந்து அதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து பல்வேறு பிரச்சனைகளை இந்த மாதிரி வந்து மண் அள்ளுறது, அப்புறம் குவாரியில் அன்லாஃபுல் குவாரி, சட் ஊழல்கள், இந்த மாதிரி பல்வேறு முறைகேடுகளை வெளியில கொண்டு வரதுனால அந்த விட்டல் குமார் கடுமையாக தாக்கப்பட்டு, அவரும் ஒரு திமுக காரர், பாலாசேட்டுங்கிற திமுக காரரால் தாக்கப்பட்டு அவரும் இறந்து போறாரு.
கான்ட்ராக்டில் நடக்கக்கூடிய முறைகேடுகள், பாலாசேட் அப்படின்னு பிரசிடெண்ட்டாக இருந்தார்.
டிசம்பர் மாதம் இந்த சம்பவம் நடக்குது. இப்போ நம்ம வந்து மார்ச் பத்தாம் தேதியில் இருக்கோம். நீங்கள் கரெக்டாக எழுபத்தஞ்சு நாளைக்குள்ள மூணு மாசம் கூட முடியல, எழுபத்தஞ்சு நாள்ல இப்ப ரெண்டாவது தாக்குதல் அந்த ஜெகநாதன் மீது நடக்குது. ஜெகநாதன் ரொம்ப லாஜிக்கலா இன்னொரு விஷயம் சொல்றாரு. எங்க ஊர் பக்கம் தாங்க அந்த இது கட்டினாங்க, பாலம் கட்டினாங்க. அந்த பெரிய வெள்ளத்துல வந்து அந்த பாலமே முப்பது கோடி ரூபா பாலமே அடிச்சிட்டு போயிடுச்சு. இப்ப நாலு வழி பாதையில கொண்டு போய் நிழற்குடை போடுறேங்கிறாங்க. பதினெட்டு லட்சம் ரூபாய் இதுக்கு ஏன்டா செலவு பண்றீங்க மக்கள் பணத்தை? ஏற்கனவே ஒரு முப்பது கோடி போயிடுச்சு, இந்த இருபது லட்சத்தையும் எதுக்குடா வீணடிக்கிறீங்க? அதனால இந்த நாலு வழி பாதை விரிவாக்கம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க நிழற்குடை போடலாமேன்னதுக்கு என்னை வந்து அந்த இவர் கேபிள் டிவி ஆப்ரேட்டர் செங்கல் சூளை இவர் பச்சையப்பனை வச்சு விட்டு என்னை அடிக்க சொன்னாங்க.
பச்சையப்பன்,
அந்த பச்சையப்பன் ஏற்கனவே ஆத்து மண் குளத்து மண்ணை திருடி விற்கிறாரு, இது சம்பந்தமாகவும் நான் புகார் தெரிவித்தேன், அதனால என்னை அடிக்கிறார், நான் தாக்கப்பட்டு இப்போ ஆஸ்பத்திரியில் இருக்கேன்னு சொல்லி சொல்றாரு. இதுக்கு முக்கியமான காரணம் அந்த முருகன்கிற திமுக முருகையன்கிற திமுக வட்டம் மாவட்ட பிரதிநிதி அப்படிங்கிறார்.
முருகையன் முருகையன்
எல்லா இடங்கள்லையும் நீங்க எந்த இடத்துல இயற்கை சூறையாடப்பட்டாலும், நம்ம ஏற்கனவே இங்க நம்ம பார்த்துருக்கோம், தூத்துக்குடி மாவட்டத்துல மா இதுக்கு மணல் குவாரிக்காக அந்த விஓ வந்து ஆபீஸ்லேயே பூந்து அவரை வெட்டி கொன்னதை நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஒரு போலீஸ்காரர் தென்காசி மாவட்டத்துல வேலையே வானான்னு ரிசைன் பண்ணிட்டு போனதையும் பார்த்துருக்கோம்.
வேண்டாம்
புதுக்கோட்டையில அங்க வந்து இவர் அந்த பாயை வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை லாரி ஏற்றி கொன்னதையும் பார்க்குறோம்.
பாய்.
அதே மாதிரி கனிம வள இதுல வந்து தொடர்ந்து லாரி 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 லாரியா வந்து கர்நாடகா கேரளாவுக்கு நம்ம போறத தென்காசி, நெல்லை, தென்காசி மற்றும் நாகர்கோவில் மாவட்டங்கள்ல, நம்ம கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ரெண்டரை மாசம் முன்னாடி, மூணு மாசம் முன்னாடி விட்டல்குமார் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இப்ப இந்த இந்த இது நடக்குது. அதோட இல்லாம இந்த இவங்க இருக்காங்க பாருங்க,
இப்ப இரண்டுலயுமே திமுக சம்பந்தப்பட்டிருக்குங்கிறது
திமுக நிர்வாகிகள் தான் இதுல வந்து. இதுலயும் அந்த பாய்
சரி. அப்ப என்ன இப்ப இதோட சேர்த்து பார்க்கலாமா? ஏன்னா இதை நாங்கள் அறிவிச்சிட்டு தானே இந்த கொலையெல்லாம் செய்யறோம் அப்படின்னு. ஏன்னா எலெக்ஷன் அந்த தேர்தல் வாக்குறுதியாகவே பண்ண
பதினோரு மணிக்கு நாங்க ஆட்சிக்கு வந்தா பதினொன்னு அஞ்சுக்கு நீங்க மண் எண்ணிக்கலாம், எவன் தடுக்கிறான் பாப்பான்னு அஞ்சு கட்சி அமாவாசை சொன்னாரு.
எவன் தடுக்கிறான்னு பார்க்கலாம். இப்ப அதுக்கு அதை எக்ஸிக்யூட் பண்றாங்கன்னு எடுத்துக்கிறேன்.
இப்ப அவரை கைது செஞ்சாதான், அஞ்சு கட்சி அமாவாசையை கைது செஞ்சாக்க இந்த மாதிரி கொலைகளும் இந்த மாதிரி தாக்குதல்களும் நிற்குமோங்கிறத எனக்கு ஒரு நம்பிக்கையும் இருக்கு. ஏன்னா ஒரு அமைச்சரே சட்டத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள், சட்டத்தை நீங்கள் மதிக்க வேண்டாம்னு ஒரு அமைச்சரே பேசும்போது அப்ப கீழே இருக்கிற தொண்டன் ஏற்கனவே அந்த கட்சியை வந்து நீங்க வந்து ஒரு திருட்டு திமுக அப்படின்னா நீங்க வந்து திருட்டு, விஞ்ஞானபூர்வமான திருட்டுன்னா திமுக, ரவுடித்தனம் அப்படின்னா ரவுடி கட்சினாலும் அது திமுகல தான் வந்து கடைசியில வந்து நிக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு அமைச்சரே ஏற்கனவே ஒன்றரை வருஷம் ஜெயிலில் இருந்த அமைச்சர் அவர் கொடுக்கக்கூடிய தைரியமா இல்ல லோக்கல்ல இருக்கக்கூடிய துரைமுருகன் போன் துரைமுருகனோ அல்லது திருவண்ணாமலை மாவட்ட இவரா இருக்கார் பாருங்க ஏவா வேலு போன்றவர்கள் இந்த மாதிரி அமைச்சர்கள் மேல நடவடிக்கை எடுத்தாதான் எரியறதை இழுத்தா கொதிக்கிறத அடங்கும்.
ஏவா வேலு
அதனால திமுகவின் மாவட்ட தலைமைகளில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது மந்திரிமார்கள் மீது நடவடிக்கை பாய வேண்டும். அது திமுக அரசு எடுக்காது. மத்திய பாஜக அரசு என்ஐஏவையோ அல்லது இடியோ வச்சு நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் இதை போன்ற சம்பவங்கள் குறையும். நடக்காதுன்னா நம்ம உத்தரவாதம் கொடுக்க முடியாது.
சார், இப்போ இப்போ ஜெகநாதன் பண்ணவங்க சூழியல் போராளிகள்னு இருப்பாங்களா, அவங்க யாரும் இதுக்கு சப்போர்ட்?
அரே அந்த என்ன பூ பூ உலகின் நண்பர்கள், இந்த பூ உலகின் நண்பர்கள் அவங்கெல்லாம் இப்போ வந்து வாய்,
பூ உலகின் நண்பர்கள், அப்புறம் இந்த சேலத்துலேருந்து பியூஷ் மனுஷ்னு ஒருத்தர் இருக்கார்.
அவங்கெல்லாம் ஓலா யூபர் வாடகை வாயர்கள். இப்போ அவங்க வாயில வந்து பலாப்பழம் இருக்கிறதுனால அவங்களால திறக்க முடியல. அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம் வந்து பிஜேபி இல்லை வேற அதிமுக வேற ஏதாவது ஒரு ஆட்சி வருதுன்னு வச்சுங்க, அந்த ஆட்சி போது திரும்பியும் வாயை திறப்பாங்க. அப்போ திமுகக்கு இந்த ஏவல் வேலை பார்த்து நாய் மாதிரி நீட்டுற இடத்துல குலைக்கக்கூடிய வேலையை மிகச்சிறப்பாக செய்வாங்க. Wait and see.